மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை எப்படி தேர்ந்தெடுப்பது? ஒரு மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை தேர்ந்தெடுப்பதில் அவசரம் வேண்டாம், உங்கள் தேவைகளுடன் நன்மைகளை ஒப்பிடுங்கள். மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை தேர்ந்தெடுப்பதில் பின்வரும் அடிப்படை விதிகளை பின்பற்றுங்கள். 1. பலவகையான காப்பீடுகளை ஒப்பிடுங்கள் மற்றும் காப்பீட்டின் கவரேஜை சரிபாருங்கள். உங்களால் பிரீமியம் கட்ட முடியுமா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தனிநபர் மற்றும் குடும்ப ஃப்ளோட்டார் திட்டங்களை தேர்ந்தெடுக்கும் வசதியை காப்பீட்டுத் திட்டம் வழங்குகிறதா என சோதியுங்கள். ஏற்கனவே உள்ள நோய்களுக்கு குறைந்த காத்திருப்பு காலத்தை வழங்கும் திட்டங்களை நாடுங்கள். அதிக செட்டில்மெண்ட் விகிதத்தை கொண்டுள்ள நிறுவனங்களை தேர்ந்தெடுங்கள். ரொக்கமில்லா நெட்வொர்க்கிலுள்ள மருத்துவமனைகளை கண்டறியுங்கள். மகப்பேறு செலவுகள் போன்ற கூடுதல் நன்மைகளை கொண்ட திட்டங்களை கண்டறியுங்கள். Policybazaar.com க்குச் சென்று பல்வேறு மருத்துவ காப்பீட்டுத் திட்டங்களை ஒப்பிட்டு பார்த்து சிறந்ததை தேர்ந்தெடுங்கள். எனவே மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தை வாங்குமுன் Policybazaar.com தளத்தில் ஒப்பிட்டு பணத்தை சேமியுங்கள்.